Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். நாடாளுமன்றத்துக்கு சற்று முன் சமூகம் அளித்த ஜனாதிபதி. பரீட்சைகளில் நாமல் செய்த மோசடி சபையில் அம்பலம். வெளிநாடு செல்வோருக்கு எச்சரிக்கை. கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் சென்ற அதிசொகுசு பேருந்து விபத்து. அர்ஜுனா எம்பிக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை பறந்த உத்தரவு. கொழும்பு, யாழ்ப்பாணம் உள்ளிட்ட பல பகுதிகளில் காற்று மாசுபாடு அதிகரிப்பு. மாணவர்களுக்கு மகிழ்ச்சி தகவல், பின்தங்கிய குடும்பங்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு. இலங்கையில் மின்சார கட்டணத்தை முப்பது சதவீதத்தால் குறைக்க சாத்தியம். இலங்கை போக்குவரத்து சபை டிப்போக்களில் ஆளணி பற்றாக்குறை, பல பஸ் சேவைகள் பாதிப்பு. கொட்டக்கலை கேவோ தோட்டத்தில் தீப்பரவல், மூன்று வீடுகள் சேதம். தொடர்வன விரிவான செய்திகள். இந்திய விஜயத்தை முடித்துக் கொண்டு நாடு திரும்பிய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இன்று நாடாளுமன்றத்திற்கு சற்று முன் சமூகம் அளித்திருந்தார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் இன்றைய நாளுக்கான நாடாளுமன்ற அமர்வுகள் சற்று முன்னர் ஆரம்பமாகியுள்ள நிலையில் ஜனாதிபதி நாடாளுமன்றத்துக்கு வருகை தந்துள்ளார். இன்றைய நாடாளுமன்ற அமர்வுகள் சபாநாயகர் ஜெகத் விக்ரமரத்ன தலைமையில் இடம்பெற்று வருகின்றன. இதன்போது முதலாவதாக ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினராக நிசாம் காரியப்பர் சபாநாயகர் முன்னிலையில் சத்திய பிரமாணம் செய்து கொண்டார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச முழு அரசியல் பலத்தை பயன்படுத்தி சட்டத்தரணியானார் என குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது. அமைச்சர் வசந்த சமரசிங்க நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய போது இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாமல் ராஜபக்ச குளிரூட்டப்பட்ட அறையில் பரீட்சை எழுதியதாகவும் பரீட்சை வினாத்தாள் முன்கூட்டியே வழங்கப்பட்டதாகவும் இணைய வசதியுடன் கூடிய கணனி வழங்கப்பட்டதாகவும் தகவல்கள் கிடைத்துள்ளதாக வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். தாய் தந்தைக்கு தங்களது பிள்ளைக்கு பென்சில் ஒன்றை வாங்கிக் கொடுக்க முடியாத அளவிற்கு பொருளாதாரத்தை சீரழித்து பிள்ளைகளின் கல்வியை முடக்கியவர்கள் என்று கல்வி தகமையை பற்றி பேசுகின்றார்கள் என அவர் தெரிவித்துள்ளார். அவர் தொடர்ந்தும் கூறுகையில், ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் ஒருவர் தமக்கு விடுக்கப்பட்ட கொலை மிரட்டல் குறித்து எங்களிடம் கூறினார். நாமல் ராஜபக்ச சட்டத்தரணி பரீட்சை எழுதிய போது பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டதாக தற்பொழுது சுவிட்சர்லாந்தில் அரசியல் தஞ்சம் கோரியுள்ள ஒருவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இந்த விவகாரம் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்டால் எந்த நேரத்திலும் இலங்கை திரும்ப தயார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் முதுமானி பட்டம் பெற்றுக்கொள்ள நாமல் முயற்சித்த போதும் அதற்கு பல்கலைக்கழகம் இடமளிக்கவில்லை என வசந்த சமரசிங்க மேலும் தெரிவித்துள்ளார். இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியக அதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வெளிநாடுகளில் வேலைவாய்ப்புகளை பெற்றுக் கொடுப்பதாக கூறி நிதி மோசடி செயற்பாடு இடம்பெறுவதாக வேலைவாய்ப்பு பணியகம் பொதுமக்களை எச்சரித்துள்ளது. தங்கள் பணியகத்தின் உயர் அதிகாரிகளின் புகைப்படங்களை பயன்படுத்தி வாட்ஸ்அப் தொடர்புகளை உருவாக்கி இஸ்ரேலில் வேலை தருவதாக கூறி இந்த நிதி மோசடி நடந்து வருவதாக இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தமது பணியகத்தின் உத்தியோகபூர்வ பேஸ்புக் பக்கத்தில் வெளியிடப்பட்ட புகைப்படங்களை தவறாக பயன்படுத்தி இந்த நிதி மோசடிகளில் ஈடுபடுவதாக இதுவரை பல முறைப்பாடுகள் கிடைத்துள்ளன. எனவே இவ்வாறான மோசடியாளர்களிடம் சிக்க வேண்டாம் என வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. மேலும் இவ்வாறான மோசடி நடவடிக்கைகள் தொடர்பான தகவல்களை பணியகத்தின் துரித தொலைபேசி இலக்கமான பத்தொன்பது எண்பத்தி ஒன்பது அல்லது பூஜ்ஜியம் ஏழு ஒன்று ஏழு ஐந்து ஒன்பது மூன்று ஐந்து ஒன்பது மூன்று என்ற வாட்ஸ்அப் இலக்கத்திற்கு வழங்குமாறு வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் தெரிவித்துள்ளது. இன்று அதிகாலை கொழும்பிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த அதிசொகுசு பேருந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. பளையிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பனங்கொட்டுக்களை ஏற்றிக்கொண்டு பயணித்த லேண்ட்மாஸ்டருடன் பேருந்து மோதியது. இந்த விபத்து ஏனையின் வீதியில் அமைந்துள்ள கொடிகாமம் பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. விபத்தில் ஐந்து பேர் காயமடைந்த நிலையில் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் மூன்று பேர் மேலதிக சிகிச்சைக்காக யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளனர். பேருந்தில் பயணித்த சாரதி, உதவியாளர் உட்பட லேண்ட்மாஸ்டர் சாரதி மற்றும் உதவியாளர் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கொடிகாமம் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். யாழ் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே எம்பி அர்ச்சுனா உள்ளே அனுமதிக்கப்படுவார் எனவும் வேறு எந்த காரணத்துக்காகவும் அவர் உள்நுழைய முடியாது என்றும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனாவுக்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ச்சுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் கடந்த பதினாறாம் தேதி யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீரப்பிணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி ஏழாம் தேதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அர்ச்சுனா செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது.
கொழும்பு, கண்டி, காலி மற்றும் வடமாகாணத்தில் காற்றின் தரம் மீண்டும் சாதகமற்ற நிலையை எட்டியுள்ளதாக மத்திய சுற்றாடல் அதிகார சபையின் ஊடக பேச்சாளர் அஜித் குணவர்த்தன தெரிவித்துள்ளார். சமீபத்திய மோசமான வானிலை காரணமாக நாட்டின் பல பகுதிகளில் காற்றின் தரம் சாதகமற்ற நிலையில் உள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டார். இதேவேளை யாழ்ப்பாண பகுதியில் காற்றின் தரம் தொடர்பில் ஒரு மாத காலத்திற்கு தொடர்ச்சியான விசாரணைகளை மேற்கொண்டு தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் உள்ளதா என நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் மத்திய சுற்றாடல் அதிகார சபைக்கு நேற்று உத்தரவிட்டுள்ளது. விசாரணையின் போது யாழ் மாவட்ட காற்றில் தீங்கு விளைவிக்கும் பொருட்கள் இருப்பதாக மக்களுக்கு தெரிவிக்கும் பொறிமுறையை அமைப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஆராயுமாறு குழுவினருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டிருந்தது. காற்றின் தரம் தொடர்பில் யாழ்ப்பாணம் பகுதியைச் சேர்ந்த கலாநிதி உமாசுகி நடராஜா என்பவரே இந்த மனுவை சமர்ப்பித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு தொடக்கத்தில் இருந்து பொருளாதார ரீதியாக பின்தங்கிய குடும்பங்களைச் சேர்ந்த ஒரு லட்சத்தி இருபத்தி ஐயாயிரம் மாணவர்களுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுப்பனவு வழங்கப்படும் என பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். கடந்த காலங்களில் ஏற்பட்ட பொருளாதார நெருக்கடியின் போது பாடசாலை மாணவர்களில் ஐம்பத்தைந்து வீதத்துக்கும் அதிகமானோர் அதிக பொருளாதார பிரச்சினைகளுக்கு முகம் கொடுத்தனர். கிராமிய மற்றும் பெருந்தோட்ட பாடசாலைகளை அண்மித்த பகுதிகளில் இந்த நிலைமை மேலும் மோசமடைந்துள்ளதாக பிரதமர் கலாநிதி ஹரணி அமரசூரிய சுட்டிக்காட்டினார். மின்சார கட்டணத்தை முப்பது வீதம் குறைக்க வாய்ப்புள்ளதாக மின்சார பாவனையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. அதன் தேசிய செயலாளர் சஞ்சீவ தம்மிக்க கூறுகையில், மின் உற்பத்தி நிலையங்களுடன் தொடர்புடைய நீர்த்தேக்கங்கள் நிரம்பியிருப்பதன் காரணமாக நீரின் மின் உற்பத்தியும் தற்போது உயர் மட்டத்தில் காணப்படுகின்றது. இதேவேளை தற்போதைய சூழ்நிலையில் பத்து முதல் இருபது வீதம் வரை மின்சார கட்டணத்தை குறைக்க சாத்தியம் காணப்படுவதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதன்படி மின்சார கட்டணத்தை குறைக்க முடியாது என மின்சார சபை முன்வைத்த யோசனைக்கு எதிர்ப்பிரேரணையொன்றையும் ஆணைக்குழு அறிவித்துள்ளதுடன் அது தொடர்பில் எழுத்து மூலமான கருத்துக்களை சமர்ப்பிக்க இன்று முதல் பொதுமக்களுக்கு அவகாசம் வழங்கப்பட்டுள்ளது. மின்சார கட்டணங்கள் தொடர்பான இறுதி தீர்மானம் எதிர்வரும் பதினேழாம் தேதி அறிவிக்கப்படும் எனவும் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையின் கண்டி பிராந்திய டிப்போக்களில் எழுபத்தைந்து சாரதிகளுக்கும் முப்பத்தி ஆறு நடத்துனர்களுக்கும் வெற்றிடங்கள் காணப்படுவதாக மத்திய பிராந்திய முகாமையாளர் பிரசன்ன தெல்லங்க தெரிவித்துள்ளார். வெற்றிடங்கள் அவை நிரப்பப்படாத காரணத்தால் பல பகுதிகளுக்குமான இருபத்தைந்து பஸ் சேவைகளை இடைநிறுத்தியுள்ளதாக மத்திய பிராந்திய முகாமையாளர் தெரிவித்துள்ளார். கண்டி பிராந்தியத்திலுள்ள ஏழு டிப்போக்களில் மேற்படி வெற்றிடங்கள் உள்ளன. கண்டி தெற்கு, கண்டி வடக்கு, யட்டினுவர, வத்தேகம, தெல்தெனிய, உடதும்பரை, மாத்தறை ஆகிய ஏழு டிப்போக்களிலே மேற்படி வெற்றிடங்கள் காணப்படுகின்றன. இதன் காரணமாக பல பகுதிகளுக்குமான இருபத்தைந்து பஸ் சேவைகள் கைவிடப்பட்டுள்ளன. புதிதாக நாற்பத்தி ஏழு பஸ் வண்டிகள் கண்டி பிராந்தியத்துக்கு கிடைக்கப்பெற்றுள்ளதுடன் அவ்வாறான ஒரு பஸ் வண்டிக்கு மாதம் ஒரு லட்சத்து அறுபத்தையாயிரம் ரூபாய் வாடகை கொடுப்பனவு செலுத்த வேண்டியுள்ளது. இதற்கு மேற்படி டிப்போக்களில் இருந்தே பணத்தை ஈட்ட வேண்டியுள்ளதோடு இருபத்தைந்து பஸ் சேவைகளை இடைநிறுத்தியுள்ளமை கிடைக்க வேண்டிய வருமானத்தில் வீழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கொட்டக்கலை கேபோ தோட்டத்தின் நெடுங்குடியிருப்பு ஒன்றில் இன்று காலை தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக அங்கிருக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஒன்பது வீடுகளை கொண்ட நெடுங்குடியிருப்பு ஒன்றே தீப்பரவலுக்கு உள்ளாகியுள்ளது. இதில் மூன்று வீடுகள் சேதமடைந்திருப்பதாகவும் மனித பாதிப்புகளவையும் பதிவாகி இருக்கவில்லை என்றும் அங்கிருக்கும் தகவல்கள் சுட்டிக்காட்டியுள்ளன. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.